Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை மத்தேயு 21வது அதிகாரம் 9வது வசனம். Matthew chapter 21 verse 9. தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா, கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்திரிக்கப்பட்டவர். Hosanna to the Son of David, blessed is he who comes in the name of the Lord. ஹல்லேலூயா. இயேசு ராஜா இந்த உலகத்திற்கு வந்து அவர் அநேக இடங்கள்ல அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்தார். வியாதி உள்ளவங்க எல்லாருமே குணமாகினாங்க. எல்லாருக்கும் ஒரு அற்புதங்களை செய்தார். இருள இருக்கிற மக்களுக்கு ஒரு வெளிச்சத்தை காண்பித்தார். அதே போலதான் ஏசப்பா உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு அடிமைத்தனத்தில் இருந்த உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு விடுதலை கொடுத்தார். வியாதினால கஷ்டப்பட்டு கொண்டிருந்த உங்களை அவர் சொஸ்தமாக்கினார். அவர் உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுத்தார், ஒரு சுகத்தை கொடுத்தார். அவர் உங்களை நேசிக்கிறார். அவர் உங்க மூலமாக பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டு வைத்திருக்கிறார். அவர் உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்தார். அவர் உங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்தார். எவ்வளவு ஒரு அன்பான ஒரு தேவன் இயேசு ராஜா உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்தார். ஹல்லேலூயா. அதை உணர்ந்து நீங்க எல்லாரும் என்ன செய்யணும் அப்படின்னா அவரை துதிக்க வேண்டும். அவரை துதித்து சந்தோஷமாக நீங்க பாட வேண்டும். ஏசப்பா உங்களுக்காக எவ்வளவோ காரியங்கள் செய்திருக்கிறார், அப்படிதானே? நம்ம அதை எல்லாத்தையும் நினைவுபடுத்தி நம்ம அதை எல்லாவற்றையும் உணர்ந்து, ஏசப்பா நீங்க மகிமைக்கு பாத்திரர், நீங்க துதிக்கு பாத்திரர், ஏசப்பா உங்களுக்கே மகிமை உண்டாகட்டும், நீர் வல்லவர், சர்வ வல்லமை உள்ள தேவன், ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம் சொல்லி ஒவ்வொரு நாளும் நீங்க துதித்து நீங்க ஜெபம் பண்ணுங்க, நீங்க துதித்து பாடுங்க. அவர் மிகவும் சந்தோஷப்படுவார். அதனால ஒவ்வொரு நாளும் ஏசப்பாவுடைய அன்பை ருசித்து பாருங்க. நிச்சயம் இயேசு உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். நம்ம எல்லாரும் ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஏசப்பா எங்களுக்காக இந்த உலகத்திற்கு வந்து ஆண்டவரே ஏசப்பா அநேக காரியங்கள் நீங்க எங்களுக்காக நீங்க செஞ்சீங்க, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே இந்த நாள்லயும் தகப்பனே எங்களோட நீங்க கூட இருக்கிறீங்க, எங்க வாழ்க்கையில விடுதலை கொடுத்தீங்க, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் நல்லவர், சர்வ வல்லமை உள்ள தேவன்பா. ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தகப்பனே ஏசப்பா, நீங்க மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அனுதினமும் ஏசப்பாவுக்கு நன்றி செலுத்துங்க. அவர் உங்களோட கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். God bless you. Have a blessed day.